வணக்கம். இன்றைக்கி நாம் ஷார்ட்ஸு எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே நான் கட் பண்ணிட்டேன். எப்படின்னா துணியை வந்து பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டிங், அதில் நமக்கு நாலு, இந்த பாருங்கள் நாலு துணி வரும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ரெண்டாக மடித்தோம்னா நமக்கு நாலு துணி வரும். இதை தான் நம்ம கட் பண்ணணும். எல்லாத்துக்குமே நம்ம ஷார்ட்ஸ் மட்டும் கிடையாது. அதனால் நான் நேற்று சொல்லாமல் நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். அதனால் நான் இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி நாலாக துணியை ரெண்டாக நம்ம ஃபோல்டு பண்ணால் நாலு துணி வரும். அதில் தான் நம்ம கட் பண்ணணும், எந்த துணியாக கட் பண்ணாலும் சரி. இப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை ஸ்டிச் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், ரெண்டு துணியாக எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு இப்படி பிரிக்கலாம். இப்படி பிரிச்சுட்டு நல்ல பக்கம் வந்து உள்ளே போகணும், கெட்ட பக்கம் வந்து வெளியில் வரணும். இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லையா, ரெண்டு துணியும் இப்படி ஒன்று மேலே ஒன்று வைக்கணும். இப்படி வச்சுட்டு பாருங்கள், இப்படி இங்கே தையல் போடணும். இங்கேருந்து இப்படியே தையல் போட்டுட்டு இங்கே வரணும். இங்கே வரக்கூடாது, கீழே வரக்கூடாது, இங்கேயே ஸ்டாப் பண்ணிடணும். நல்லா பார்த்துக்கோங்க. இங்கேருந்து இந்த இந்த எண்டுலேருந்து இது இடுப்பு, இடுப்பு பக்கத்துலேருந்து அப்படியே கீழே வரணும். கீழே வந்து நீங்கள் ரெண்டு தையலே போட்டுக்கலாம். இங்கேருந்து இடுப்பு பக்கத்துலேருந்து நம்ம தச்சுட்டு வரோம். தச்சுட்டு வந்துட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தையல் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நான் தையல் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் தையல் போட்டுட்டேன். இங்கேருந்து இப்படி போட்டுட்டு வந்து கரெக்டாக இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். கீழே காலுக்கு வரக்கூடாது, இங்கே தான் ஸ்டாப் பண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கமும் நான் இடுப்புலேருந்து நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த சென்டர் இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு பக்கம் நம்ம தையல் போட்டோம். இந்த சென்டரில் நம்ம இப்படி துணி எடுத்து இப்படி இப்படி மடித்து போடணும். வந்துச்சு பாருங்கள் ஷார்ட்ஸு. இப்போ நம்ம மடித்து தைச்சிட்டோம்னா நமக்கு அழகாக நமக்கு ஷார்ட்ஸ் வந்துடும். இப்போ இங்கே வந்து நாம் எலாஸ்டிக் வைக்கணும். இங்கே வந்து காலுக்கு முதல்ல நம்ம மடித்து ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டோம் இல்லையா, காலுக்கு இப்போ மடித்து தைச்சிட்டு நம்ம பாருங்கள். இப்போது நான் காலை கால் பக்கம் நான் ஒன்றரை இன்ச்சு நான் மடித்து தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் காலை மடித்து ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டோம் இல்லையா, மடித்து அடிச்சுட்டேன். ரெண்டு பக்கமும் நான் மடித்து அடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நாம் இப்படி பிடிச்சி இங்கே பாருங்கள், இப்படி தைக்கணும். கீழே இது காலுக்கு இப்படி வந்து இங்கே பாருங்கள், இப்படி வந்து இப்படி வி மாதிரி வி மாதிரி தைக்கணும். இப்படி வந்து இப்படி தைக்கணும். ரெண்டு தையல் போட்டுக்கலாம். தைக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு நான் ரெண்டு தையல் போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், தைச்சிட்டேன் நான். கால் பக்கமும் நான் தைச்சிட்டேன் பாருங்கள். இப்போது நம்ம எலாஸ்டிக் வைக்கலாம். இப்போ எலாஸ்டிக் வந்து பாருங்கள், நான் பதினாறு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா மூணு வயசு குழந்தைக்கு தானே நம்ம தைக்கிறோம். பதினாறு இன்ச்சு அரை இன்ச்சு வந்து நம்ம இந்த எலாஸ்டிக்கு தைக்கிறதுக்காக தையலுக்கு நம்ம தைப்போம். இதை ஒன்று மேலே ஒன்று வச்சு அதுக்காக ஒரு அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். கால் இன்ச்சு மடித்து நம்ம தைச்சிடணும். தைச்சிட்டு அதுக்கப்புறம் இது ஒன் இன்ச்சு எலாஸ்டிக். இது இந்த ஒன் இன்ச்சு உள்ளே வரா மாதிரி ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஒன் இன்ச்சு இப்படி வரணும், உள்ளே வரணும். திருப்பி துணி அதுக்கு மேலே வரணும். தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு வரணும். எலாஸ்டிக் உள்ளே கரெக்டாக பாருங்கள், தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு வரணும். இப்போது அதே மாதிரி சுற்றி நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வைக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம தைக்கலாம். இப்படி ஒன்று மேலே ஒன்று ஒரு அரை இன்ச்சு நம்ம விட்டோம் இல்லையா, கால் இன்ச்சு கால் இன்ச்சு வரா மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு முதல்ல நம்ம தச்சுக்கலாம். பாருங்கள், தச்சிடுறேன் நான். எலாஸ்டிக்கை வந்து நல்லா நல்லா ரிவர்ஸில் தைக்கணும். தைச்சோம்னா தான் ஒரு தையல்லாம் போட்டால் பிரிஞ்சுட்டு வந்துடும். எலாஸ்டிக் நம்ம இழுத்து வச்சு தைக்க போகிறோம். அதனால இப்படி நல்லா ஓட்டு தையல் போட்டு இது நல்லா நம்ம தச்சுக்கலாம். பாருங்கள், இந்த தச்சு எடுத்துட்டேன். இப்போது கால் இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு தைக்கிறதுக்கு விட்டுட்டு இப்போ நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், எலாஸ்டிக் நான் தைக்கிறேன். கரெக்டாக கால் இன்ச்சு விடுங்க, சரியாக இருக்கும். நல்லா இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டா தான் நமக்கு தைக்கிறதுக்கு வரும்.
பாருங்கள், அழகாக எலாஸ்டிக் வச்சுட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். மூணு வயசு அழகாக பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப அழகாக போடலாம் நம்ம, அவ்வளோ அழகாக இருக்கும். எலாஸ்டிக் வச்சுட்டேன். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷம் போதும், நம்ம அழகாக ஷார்ட்ஸ் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதையே வந்து நாம் என்ன பண்ணணும்னா இன்னொரு தையல் போட்டோம்னா நமக்கு எலாஸ்டிக் வந்து விலகாமல் இருக்கும். அது எப்படி போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த தையல் இருக்கு இல்லையா, நம்ம தையல் போட்டோம் இல்லையா, இடுப்புலேருந்து கீழே அங்கே கரெக்டாக இப்படி இழுத்து பிடிச்சிக்கோணும். இப்படி சுருக்கம் எல்லாம் இழுத்து பிடிச்சிட்டு இப்படி மிஷினுக்குள்ளே வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு ஒரு குத்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கையில் ஒரு குத்து இப்படி போட்டுட்டு இங்கே இங்கே நம்ம முன்னாடி ஒரு கை முன்னாடி ஒரு கை இழுக்கணும். பின்னாடி இந்த ரைட் ஹேண்ட் வந்து இப்படி எலாஸ்டிக்கை இழுத்து பிடிக்கணும். சுருக்கம் இல்லாமல் பாருங்கள், இப்படி சுருக்கம் இல்லாமல் இழுத்து பிடிக்கணும். இப்போ பாருங்கள், அப்படியே தைச்சுக்கலாம். சுருக்கம் வரக்கூடாது, நல்லா இழுத்து தைக்கலாம். பாருங்க, இப்போ விலகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம இப்படி மேலே ஒரு தையல் போட்டோம். கீழேயும் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். நம்ம கீழேயும் இன்னொரு தையல் போடலாம், அது ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் அதையும் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் கீழேயும் போட்டு காமிக்கிறேன். அப்படியே ரஃப் அடிச்சுக்கணும் கொஞ்சம், அப்போ தான் பிரியாமல் இருக்கும்.
பாருங்கள், அழகாக நமக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு அழகாக நம்ம ஷார்ட்ஸ் தைச்சிட்டோம். நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்கும் அவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா நான் கால் பக்கம் கொஞ்சம் அகலமாக வச்சுருக்கேன். ஏன்னா அப்படி அகலமாக வச்சாதான் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப நம்ம சின்னதாக வச்சோம்னா நமக்கு சரியாக பார்வையாக இருக்காது. ரொம்ப அழகாக நம்ம ஷார்ட்ஸ் தைச்சிட்டோம். பொம்பளை பிள்ளைங்களுக்கும் தைக்கலாம், இதை ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் நம்ம தைக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம தைச்சிடலாம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.